ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும். ஸோ இந்த நாள் வந்து இனியதாக தொடங்கிறதுக்காக நம்ம டே 6 லைவ் டெஸ்ட்டோடு வந்திருக்கோம். 10 கொஷின் மாநில அரசு பாடத்திலிருந்து 10 கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ சூப்பராக வந்து இந்த லெசனை வந்து அப்படியே அழகாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம் வித் இந்த லைவ் டெஸ்ட்டு டிஸ்கஷனில். சரிங்களா? ஸோ ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். லிங்க்கை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம கொஷனுக்கு போகலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். சட்ட மேலவைக்கான தேர்தல் முறை பற்றிய சரியான கூற்றை காண்க. ஸோ சட்ட மேலவை 2 இருக்குல்ல நம்மளுக்கு, அதில் வந்து சட்ட மேலவை, சட்டப்பேரவை. ஸோ சட்ட மேலவையில் வந்து தேர்தல் முறை பற்றிய சரியான கூற்று வந்து நம்ம கேட்டிருக்கேன் நான். அதில் 5 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். 5 ஸ்டேட்மெண்ட் நல்லா பாருங்கள். அதில் எது வந்து கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்ட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ இதில் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, அதாவது ஸ்டேட்மெண்ட் 1, ஸ்டேட்மெண்ட் 2, ஸ்டேட்மெண்ட் 4, இந்த 3 ஸ்டேட்மெண்ட் தான் கரெக்டு. மீதி 3வதும் 5வதும் தப்பு. சரிங்களா? 3இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர், கரெக்டு. 12இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், கரெக்டு. இதில் வந்து 6இல் ஒரு பங்குன்னு கொடுத்துருக்கேன். இது 6இல் ஒரு பங்கு கிடையாது, 12இல் ஒரு பங்கு. சரிங்களா? 12இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரி ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அதே மாதிரி ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். 3இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஃபிஃப்த்து ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், 12இல் ஒரு பங்குன்னு கொடுத்துருக்கேன். இது 12இல் கிடையாது, 6இல் ஒரு பங்கு. சரிங்களா? கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை மற்றும் கூட்டுறவு இயக்கம் இவற்றில் சிறந்து விளங்குபவர்களை ஆளுநர் நேரடியாக நியமனம் செய்கிறார். ஸோ என்னென்ன statement correct? First statement, second statement, fourth statement correct. தேர்டும் ஃபிஃப்த்தும் தப்பு. சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து சட்ட மேலவைக்கான தேர்தல். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். சரிங்களா? 12இல் ஒரு பங்கு, இது வந்து 6இல் ஒரு பங்கு. சரிங்களா? செகண்ட் கொஷின் போகலாமா? ஓகே, செகண்ட் கொஷின் பாருங்கள். மாநில சட்டமன்றம் பற்றிய தவறான கூற்றை காண்க. மொத்தம் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். 4 ஆப்ஷனில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு?
சாரி, சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஓகேங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட் தான் தவிர மற்ற 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். ஸோ சில மாநிலங்கள் ஈரவை சட்டமன்றங்களை கொண்டுள்ளன. அதில் எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா. இவங்க இந்த மாநிலங்கள்லாம் வந்து ஈரவை சட்டமன்றம். ஓகேங்களா? நமக்கு கீழவை மேலவைன்ட்டு 2 இருக்குல்ல, அந்த கீழவையில் வந்து மாநில மக்களின் பிரதிநிதிகளை வந்து கொண்டது தான் வந்து கீழவை சட்டமன்றம். மேலவை சட்டமன்றம் வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்க இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஆசிரியர்கள், பட்டதாரிகள், உள்ளாட்சி உறுப்பினர்கள் இதெல்லாம் சேர்ந்த பிரதிநிதிகள் கொண்டது தான் வந்து மேலவை. இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஏன்? தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை வந்து 234 உறுப்பினர்கள். கரெக்டு. அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து 40 கிடையாது. அதே மாதிரி அதில் வந்து விழுக்காடும் தப்பு, 17 கிடையாது, 15 விழுக்காடு. இது 40 வரை இல்லை, 36 வரை. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்த எண்ணிக்கை வந்து 134. அதில் அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து 36 வரை இருக்கலாம், அதாவது 15% விழுக்காடு. ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு. சரிங்களா? ஓகே, தேர்ட் கொஷின் போயிடலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது சரியானவை கேட்குறேன். மொத்தம் 4 ஸ்டேட்மெண்ட் இருக்குது. 4 ஸ்டேட்மெண்ட் நல்லா பாருங்கள், பார்த்துட்டு எது சரின்னு சொல்லுங்கள். சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் மட்டும்தான் கரெக்டு. ஓகேங்களா? செகண்ட் அண்ட் தேர்ட் வந்து ராங்கு. சரிங்களா? ஸோ பாருங்கள், இந்தியாவில் தேசிய தலைநகரான டெல்லி உட்பட 8 யூனியன் பிரதேசங்கள் மற்றும் 28 மாநிலங்கள் உள்ளன. கரெக்டு. அதே மாதிரி ஒரு மாநிலத்தின் ஆளுநர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஆளுநராகவும் நியமிக்கப்படலாம். இதுவும் கரெக்டு. ஏன் செகண்ட் அண்ட் தேர்டு தப்பு? அரசியலமைப்பின் பகுதி 5 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இங்கே பகுதி 6இல் 152 முதல் 237 வரையிலான சட்டப்பிரிவுகள் அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பினை பற்றி குறிப்பிடுகிறது. ஸோ பகுதி 6. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டில் எது தப்பு? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 153 இல்லை, 154 வந்து மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறுகிறது. சரிங்களா? ஸோ இதனால தான் வந்து இந்த 2 ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஃபஸ்ட்டும் 1 4ம் கரெக்ட். ஆப்ஷன் டி ஆன்சர். ஓகேங்களா?
ஓகே, நம்ம ஃபோர்த்து கொஷின் போயிடலாம். பாருங்கள், ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் அல்லாதவை எதுன்னு கேட்டிருக்கேன். 5 கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதில் எதுன்னு பாருங்கள். சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. அதே மாதிரி ஏல பார்த்தீங்கன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் தான் வராதுன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ அப்போ இது ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தப்பு, மற்ற மூணும் கரெக்டு தான். லாபம் தரும் எந்த தொழிலும் ஈடுபடக்கூடாது, கரெக்டு தான். அரசியலமைப்பின் 157 மற்றும் 158 சட்டப்பிரிவுகள் ஆளுநர் பதவிக்கு தேவையான தகுதிகளை பற்றி கூறுகிறது, கரெக்டு. ஸோ எதனால் இது தப்பு? 30 வயது வரை நிரம்பியவராக இருக்க வேண்டும் கொடுத்துருக்கேன், தப்பு. அது 35 வயது. ஓகேங்களா? அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ இருத்தல் வேண்டும் கொடுத்துருக்கேன், இருத்தல் கூடாது. சரிங்களா? ஸோ அதுதான் இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்லேயும் தவறு. ஓகே, இங்கே பாருங்கள், 35 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்க அப்படின்னா ஆளுநராக பதவியேற்கும்போது தாமாகவே அப்பதவி காலியாகிவிடும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது சரியானவை? மொத்தம் 3 ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அதில் எது சரி? சூப்பர், ஆன்சர் வந்து option B, second and third statement தான் கரெக்டு. முதலமைச்சர் மாநில ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகிறார், கரெக்டு. சட்டமன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள் பதவிக்காலம் போலவே முதலமைச்சரின் பதவிக்காலமும் 5 ஆண்டுகள் ஆகும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் எதனால் தப்பு? ஆளுநர் என்பவர் மாநிலத்தின் அரசின் தலைவர், அதே மாதிரி முதலமைச்சர் என்பவர் அரசாங்கத்தின் தலைவர். அப்படியே மாற்றி கொடுத்துருக்கேன், அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் ராங்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஆளுநர் என்பவர் மாநிலத்தின் அரசின் தலைவர், முதலமைச்சர் என்பவர் அரசாங்கத்தின் தலைவர். சரிங்களா? ஓகே, நம்ம சிக்ஸ்த்து கொஷின் போயிடலாம். சிக்ஸ்த்து கொஷின் பாருங்கள். அமைச்சரவை தொடர்பான தவறான கூற்றை காண்க. மொத்தம் 4 இருக்குது, அதில் எது தவறு?
சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தவறு, மற்ற 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். சட்டப்பிரிவு 163 உட்பிரிவு 1இன் படி முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் போது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் வேண்டும். கரெக்டு. சட்டப்பிரிவு 164 உட்பிரிவு 1 ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறுகிறது. கரெக்டு. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 15 விழுக்காடை தாண்டக்கூடாது என எந்த சட்டப்பிரிவு சொல்லுதுன்னா 164 1A உட்பிரிவு 1A தான், அதை பற்றி சொல்கிறது தான் அது. சரிங்களா? அப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் எதனால் தப்பு? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 163, 163 இங்கே 4ன்னு கொடுத்துருக்கேன், அதனால் தப்பு. ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவையை உருவாக்க வழிவகை செய்கிறது. சரிங்களா? இங்கே பாருங்கள், சட்டப்பிரிவு 163. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். செவன்த் கொஷின், சபாநாயகர் பற்றிய சரியான கூற்றை காண்க. மொத்தம் 5 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், நல்லா பாருங்கள். சூப்பர், அனைத்தும் சரி, ஆப்ஷன் டி. ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினர்களிடையே சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். கரெக்டு. சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் 14 நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம். கரெக்டு. அதற்கு முன் சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடக்கும் நேரத்தில் அவைக்கு வந்த பெரும்பாலான உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அதுவும் கரெக்டு. சட்டமன்றம் கலைக்கப்படும் போது சபாநாயகர் தமது பதவியை இழக்க மாட்டார். சபாநாயகர் இல்லாத போது அவரது பதவியை யார் எடுத்துப்பாங்க, பணியை யார் எடுத்துப்பாங்கன்னா துணை சபாநாயகர். சரிங்களா? ஸோ எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே சபாநாயகர் பொறுத்த வரைக்கும் கரெக்டு தான். சரிங்களா? ஓகே, எயித்து கொஷின், சட்ட மேலவை பற்றிய தவறான கூற்று. ஸோ தவறான கூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, 2ம் 4ம் தவறு. மீதி ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். சட்ட மேலவை அப்படின்னா விதான் பரிஷத் இந்திய மாநில சட்டமன்றங்களில் ஒரு அங்கமாக செயல்படுகிறது. இந்தியாவின் 28 மாநிலங்களில் வந்து சாரி, இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. சரிங்களா? ஸோ தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். சட்டமேலவை ஒரு நிரந்தர அவையாகும், ஏனென்றால் இதனை கலைக்க முடியாது. ஸோ இந்த ரெண்டு statement, first and third statement correct. Second ஏன் தப்பு? இது இந்தியாவின் 28 மாநிலங்களில் 8 மாநிலங்கள் கொடுத்துருக்கேன், இல்லை 6 மாநிலங்கள் தான் வந்து சட்டமேலவையாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சட்டமேலவையின் உறுப்பினரின் பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள் கொடுத்துருக்கேன், இல்லை 6 ஆண்டுகள். சரிங்களா? 6 ஆண்டுகள். ஸோ இங்கே பாருங்கள், 6 மாநிலங்கள் தான் சட்டமேலவையாக இருக்குது. ஈரவை சட்டமன்றத்தில் மறைமுக தேர்தலால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சட்டமேலவையில் செயலாற்றுகின்றனர். சட்டமேலவை ஒரு நிரந்தர அவை, அதை நம்ம பார்த்துட்டோம். உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து 6 ஆண்டுகள். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு 9th question பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது சரியானவை? 4 ஆப்ஷன் இருக்குது, அதில் எது கரெக்டான ஆப்ஷன்? மற்ற 3 ஆப்ஷன் வந்து அப்போ தவறு. அப்போ எது சரியான ஆப்ஷன் மட்டும் பாருங்கள். எது கரெக்டுனா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம் உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகமாகும். இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு, மற்ற எல்லாமே தப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் என்ன தப்பு அப்படின்னா 1972, சாரி 1872ன்னு கொடுத்துருப்பேன், 1962 அது. ஓகேங்களா? 62ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் நாளில் விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலம் சென்னை, மும்பை, கொல்கட்டா ஆகிய மாகாணங்கள் உயர்நீதிமன்றங்களாக தோற்றுவிக்கப்பட்டன. இவற்றில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தான் வந்து என்னது உலகிலேயே இரண்டாவது பெரிய நீதிமன்ற வளாகம். சரிங்களா? தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள் மற்றும் 9 யூனியன் பிரதேசங்களை சேர்த்து மொத்தம் 28 உயர்நீதிமன்றங்கள் கொடுத்துருக்கேன். 28 கிடையாது, 25. சரிங்களா? பாருங்கள், இந்தியாவில் தற்போது 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்களிலும் சேர்த்து 25 உயர்நீதிமன்றங்கள் வந்து செயல்படுது. சரிங்களா? அதே மாதிரி இதில் என்ன தப்பு அப்படின்னா இயர் தான். இதுலேயும் 1956ஆம் ஆண்டு 7வது சட்ட திருத்தம் 2 மற்றும் 2ற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் என்று ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்துக்கு அங்கீகாரம் வழங்கியது. சரிங்களா? ரெண்டு மாநிலத்தை சேர்த்து ஒரு பொதுவான உயர்நீதிமன்றம் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ அது வந்து 1956. சரிங்களா? ஸோ இதோடு வந்து சாரி இன்னொரு கொஷின் இருக்குது. இன்னொன்று வந்து ஈஸி தான். லாஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டப்பிரிவின்படி அடிப்படை உரிமைகளுக்காக மட்டுமின்றி மற்ற நோக்கங்களுக்காகவும் பேராணைகளை வெளியிடும் அதிகாரங்களை உயர்நீதிமன்றத்துக்கு வழங்கியது?
எந்த சட்டப்பிரிவு? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, சட்டப்பிரிவு 226. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 226 அடிப்படை உரிமைகளுக்காக மட்டுமின்றி மற்ற நோக்கங்களுக்காகவும் பேராணைகளை வெளியிடும் அதிகாரங்களை உயர்நீதிமன்றத்துக்கு வழங்குது. அதே மாதிரி ஆர்டிகல் 32ல் தான் வந்து நம்ம இந்த ரிட்ஸ், 5 ரிட்ஸ் நீதி பேராணைகள் பார்த்துருப்போம்ல, அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. ஆர்டிக்கல் அதாவது சட்டப்பிரிவு 32இன் கீழ் உச்ச நீதிமன்றம் வழங்கும் நீதி பேராணைகள், ஆணைகள் மற்றும் வழிகாட்டுதலை போன்றே உயர்நீதிமன்றத்துக்கும் அவைகளை வழங்க அதிகாரம் பெற்றுள்ளது. ஸோ ஹைகோர்ட்லேயும் வந்து ரிட்ஸு ஃபைல் பண்ணலாம், சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்து ரிட்ஸ் ஃபைல் பண்ணலாம். ஓகேங்களா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. சரி, இதோடு வந்து நம்ம 10 கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி உண்டான 10 கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த டே வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் போய் என்னுடைய ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் எப்படி வந்து டெஸ்ட் எழுதுனீங்கன்றதை கமெண்ட் செஷனில் போடுங்க. சரிங்களா? Okay friends, take care, bye. நாளைக்கு சந்திக்கலாம்.